ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் இருபது ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உங்களுக்கு உடல் நலக்குறைவு என்று நீங்களே கண்டறிந்து துண்டு பிரசுரங்கள் மற்றும் விளம்பரங்களை நம்பி மருந்து மாத்திரைகளை தெரிவு செய்து பயன்படுத்த தொடங்காதீர்கள். உங்கள் உடலுக்கே உரிய பிரச்சனைகள் மற்றும் அவற்றை அணுகும் விதத்தை அறிந்த மருத்துவரின் ஆலோசனையை பெறுங்கள். அவர் நோய் அறிந்து அதற்கு அளிக்கும் பரிந்துரைகளை முழு நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட ஒருவர் குரு என்று அழைக்கப்படுகிறார். அவர் உங்களுடைய அறியாமை எனும் திரையை விளக்குவதற்கு உதவுவார். இந்த திரை நீக்கப்பட்டவுடன் இறைவனை எல்லா இடத்திலும் முழுமையாக உணர்ந்து அனுபவிக்க முடியும். இறைவன் வசிப்பதாக மனிதர்கள் சுட்டிக்காட்டிய ஆகாயத்திலோ வான்வெளியிலோ அவரை காண முடியவில்லையே என்று சாக்ரட்டிஸிடம் ஒருவர் சொன்னபோது, கண்களில் முப்பரிமாண லென்ஸ், அதாவது பக்தி, பகுத்தறிதல் மற்றும் பற்றின்மை ஆகியவற்றை அணிந்தால் மட்டுமே இறைவனை காண முடியும் என்று கூறினார். பிரகலாதன் இவற்றை அணிந்திருந்ததால் இறைவன் தூணிலும் துரும்பிலும் எங்கும் இருப்பதை கண்டான். ஆனால் அவனுடைய தந்தையோ தனது கண்ணுக்கு இலக்காரமான சந்தேகம் எனும் கட்டை போட்டுக் கொண்டிருந்ததால் அவரால் இறைவனை காண முடியவில்லை. தெய்வீக அருளுரை, அக்டோபர் இருபது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு. இறைவனை அறிய உதவாத அறிவு அறிவே அல்ல, அது வயிற்றை நிரப்புவதற்கு மட்டுமே உதவுகிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.